கைஸ், இது என்ன டிராக்டரா இல்லை பேக்கோ லோடரான்னு சொல்லி சந்தேகமாக இருக்கா? இப்படி தான் இருக்குது வண்டியே. ஆக்சுவலாக வந்து இது ஒரு டிராக்டரு, ஆனால் பேக்கோ அட்டாச்மெண்ட் வந்து இந்த வண்டியில் பொருத்திருக்காங்க. புல் மிஷின்ஸ்ல இருந்து டாக்காட் அப்படின்ற ஒரு சீரீஸை வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒரு டிராக்டரோட அட்டாச்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கோ லோடர் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுமோ அது எல்லாமே இந்த வண்டியும் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புதுசாக இந்த வண்டியை பார்க்கவும் இதை உங்களுக்கு காட்டலாமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வண்டியை இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா மஹிந்திராவோட டிராக்டர் இது நோவோ 605 DI அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 60 HP tractor வந்து இந்த இடத்துல இருக்குது. அதில் ஒரு பேக்கோ அட்டாச்மெண்ட் வந்து பொருத்தி வச்சுருக்காங்க. இதை வந்து தாக்கத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாக்கத் அப்படின்னா ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி மீனிங் வந்து வருது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புல்லை பற்றி வந்து ஒரு சின்ன ஒரு டீட்டெயில் வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 26 வருஷமாக வந்து ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து இருக்காங்க. ப்ரிசிஷன், ரிலையபிலிட்டி, அதே மாதிரி கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எல்லா இதுலேயுமே வந்து மார்க்கெட்டில் ஒரு முக்கியமான ஒரு ரோலில் இருக்காங்க, எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி. இப்போ அவங்க கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட்ஸு. ஒன்று டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ் வந்து ஒரு செக்மெண்ட்டு, இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா பேக்கோ வந்து ஒரு செக்மெண்ட்டு. இந்த டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா அக்ரியும் இருக்குது, நான் அக்ரி டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸும் வந்து இருக்குது. இதில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட 18 HP டிராக்டர்லேருந்து கிட்டத்தட்ட 99 HP tractor வரைக்கும் வந்து டிராக்டர் மவுண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. டிராக்டர் மவுண்ட்ஸ்லேயே வந்து டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ்லேயே அவங்க மார்க்கெட்டில், அதாவது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கம்பெனியாக வந்து புல் இருக்காங்க. அது போக பேக்கோ லோடர்ஸில் வந்து நம்பர் 2 பொசிஷனில் இந்தியா லெவலில் இருக்கிறாங்க. அப்படியே வந்து முன்னாடி சைடில் பார்த்தோம் அப்படின்னா இதில் கொடுத்துருக்கூடிய பக்கெட்ஸ், முன்னாடி கொடுத்துருக்கூடிய பக்கெட்ஸும் சரி பின்னாடி கொடுத்துருக்கூடிய பக்கெட்டும் அதில் வந்து கம்ப்ளீட்டாக ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு லோக்கல் பிராண்டு மாதிரி இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக ப்ராப்பராக இன்ஜினியரிங் பண்ண ஒரு இன்ஜினியர்ஸ் பண்ணின ஒரு ப்ராடக்டாக தான் வந்து இது நமக்கு தெரியுது. இது பார்க்குறதுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கோ லோடர் மாதிரி இருந்தாலும் கூட அந்த பேக்கோ லோடரை அப்படியே கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணலைனாலும் இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு யூஸ் கேஸ் இருக்குது. அங்கே வந்து இது பக்காவாக ஒர்க் பண்ணுது. ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு டைட்டான ஒரு ஏரியா, ஒரு சின்ன ஏரியாக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இது பக்காவாக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனல் ஃபீல்ட்ஸ்குள்ளெல்லாம் வந்து இன்டீரியரில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் பக்காவாக வந்து ஒர்க் பண்ண முடியும். ரெகுலராக நம்ம ஃபீல்டில் நம்மளோட ஃபார்மில் ஏதாச்சும் ஒரு ஒர்க் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு ரெகுலராக வந்து நம்ம ஒரு பேக்கோவை வந்து ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து நமக்கு வந்து அந்த ரெண்டல் சார்ஜஸ் எல்லாம் வந்து கட் பண்ணும். முன்னாடி இருக்கக்கூடிய லோடராக இருக்கட்டும், லோடர் பக்கெட்டு, லோடர் ஆமு எல்லாமே வந்து ஒரு பேக்கோவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி, பட் வந்து சைஸ் கொஞ்சம் ரெடியூஸ் ஆன மாதிரி தான் பார்க்கறதுக்கு இருக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக் டேங்க் வந்து இந்த இடத்துல வச்சுட்டாங்க. ரேடியேட்டர் வந்து அதுக்கு மேலேயே வந்து மவுண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நார்மலாக டிராக்டரில் வரக்கூடிய ஸ்டீரிங் வீல் பக்கத்துலேயே ஆப்ரேட் பண்ணக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய லோடரை வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய லிவர்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்துடுது. அதுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா இந்த வால்வ்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு இத்தாலியன் வால்வ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நார்மலான ஒரு வால்வ் வந்து போடாமல் ஹை ப்ரிசிஷன் இருக்கக்கூடிய இந்த இத்தாலியன் வால்வ் போட்டிருக்கிறதுனால முன்னாடி பக்கெட் ஆப்ரேட் ஆகிற எஃபிஷியன்சி ரொம்ப ஹையாக இருக்கும். மொத்தமாக இந்த கம்ப்ளீட் இந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து டேரெக்டாக வந்து டிராக்டரில் வந்து மவுண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல மிஸ்யூஸ் பண்ணிட்டோம், இல்லைன்னா ஆக்சிடென்டலாக ஏதாச்சும் ஒரு இடத்துல ஹிட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் டேரெக்டாக அதோட ஃபோர்ஸ் எல்லாமே வந்து டிராக்டருக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆயிரும். பட் அப்படி ஆகாத விதமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஃப்ளோட்டிங் சேசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேசிஸை வடிவமைச்சு அதுக்கு பேட்டன்ட்டும் புல் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த டிராக்டரோட சேசிஸில் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய போல்ட்டை போட்டு இந்த சேசிஸ் வந்து மவுண்ட் ஆகிருக்கு. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா ஈவன் இந்த இடத்துல வந்து நம்ம லோடரை கொண்டு போய் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஹிட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இதோட ஃபோர்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்தோட வந்து இந்த கீழே இருக்க ஃப்ளோட்டிங் சேசிஸ் வந்து வாங்கிக்கும். பாடிக்கு வந்து அவ்வளோவா வந்து எதுவுமே வந்து போகாது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்தோம் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் பின்னாடி வந்து ஸ்டெபிளைசர் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். ரெண்டு சைடு ஸ்டெபிளைசரு. இது எல்லாமே வந்து ஒரு பேக்கோவில் என்னென்ன இருக்குமோ அது அப்படியே இருக்குது. ஆர்மாக இருக்கட்டும், இல்லை பூமாக இருக்கட்டும், பக்கெட்டு, பேக் பக்கெட்டு எல்லாமே அப்படியே இருக்குது. அதே மாதிரி இங்கே பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கம்ப்ளீட் செட்டப்பை லெஃப்ட் ஆர் ரைட் வந்து இதுலேயும் வந்து மூவ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் பக்கெட்டை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அதுக்கும் தனியாக வந்து குட்டியாக இந்த இடத்துல லிவர் வந்து கொடுத்துட்டாங்க, லிவர்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சீட்டு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமமாக இந்த வண்டியில் வந்து பேக் பக்கெட்டில் அதிகமான ஒர்க் வந்து நம்ம பண்ணுவோம். அப்போது இந்த பேக் பக்கெட்டில் ஒரு 3 சைஸ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. 0.17 கியூபிக் மீட்டர் அப்படின்னு ஒரு சைஸு, 0.21 கியூபிக் மீட்டரு, அதே மாதிரி 0.23 கியூபிக் மீட்டர் அளவுக்கு வந்து மண் வந்து இதில் அள்ள முடியும். அந்த மாதிரி 3 சைஸில் வந்து இருக்குது. அது தவிர்த்து கிட்டத்தட்ட ஒரு 42 அட்டாச்மெண்ட்ஸும் இருக்குது. அது நம்ம அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எது வேணுமோ அதுக்கு வந்து போக முடியும். இப்போ இதை வச்சு எவ்வளோ ஆப்ரேஷன்ஸ் வந்து எப்படி வந்து பண்ண முடியும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த அளவுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியுன்றதை சொல்கிறேன். அதிகபட்ச ஹைட்டு வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஹைட் அப்படின்றது இதில் வந்து 15 அடி 2 இன்ச்சுக்கு வந்து ஹைட் வந்து ஒர்க் பண்ண முடியும். அது போக மண்ணோட தூக்கி வச்சிருக்கக்கூடிய ஹைட் அப்படின்றது இதில் வந்து 10 அடி 4 இன்ச் அப்படின்ற ஹைட்டுக்கு வந்து தூக்கி வைக்க முடியும். இதுவே நீட்டி வந்து ஒர்க் பண்ணக்கூடிய நீளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15 அடிக்கு வந்து நீட்டி ஒர்க் பண்ண முடியும். அதே மாதிரி இருக்கிறதே ஆழம், டிக் பண்ணக்கூடிய ஆழம் அப்படின்றது 11 அடி 3 இன்ச் அப்படின்ற ஆழத்துக்கு வந்து தோண்ட முடியும். அந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது தான் இந்த பேக்கோவோட பேக் பக்கெட். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஹைட்ராலிக்கில் வந்து ஆப்ரேட் ஆகுது. இதுக்கு வந்து எங்கேருந்து பவர் சப்ளை அப்படின்றத எடுக்கிறாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து யூஸ்வலாக இதில் கொடுத்துருக்கூடிய ஹைட்ராலிக் டேங்க். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு 1500 மணி நேரத்துக்கு அப்புறமும் ஹைட்ராலிக் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது தான் இதோட ஃபேக்ட். அது போக முன்னாடி இருக்கக்கூடிய பிடிஓ ஷாஃப்ட்ல இருந்து தான் இந்த ஹைட்ராலிக் பம்பை வந்து கனெக்ட் பண்ணி அந்த டேங்க்ல இருந்து ஃப்ளோவை எடுத்து, ஆயில் ஃப்ளோவை எடுத்து உள்ள கம்ப்ளீட்டாக சர்க்குலேட் ஆகுது. இதில் இருக்க குவாலிட்டியை பற்றி பேசணும் அப்படின்னா இதில் கொடுத்துருக்கூடிய ஃப்ளோட்டிங் சேசிஸ் வந்து ஒரு மேட்டர் அப்படின்னா ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இதில் இருக்க அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பெயிண்டிங் அப்படின்றது நார்மலாக பண்ணாமல் பவுடர் கோட்டிங்கில் வந்து பண்ணியிருக்காங்க. பவுடர் கோட்டட் கலரிங் தான் வந்து நடந்திருக்கு. அதனால் இதோட பெயிண்டிங்கோட லைஃப் கூட இன்னும் வந்து அதிகமாகவே தான் இருக்கும். ரெண்டாவது இதில் இருக்கக்கூடிய பின்ஸு புஷ்ஷஸ்ஸு எல்லாமே ஸ்பெஷலி கோட்டட். அதனால் அதில் ரஸ்ட் ஆகிறதோ இல்லைன்னா வந்து ஈஸியாக வந்து தேயறது அப்படின்றது அதோட லைஃப் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்டடாக நமக்கு இதில் கிடைக்கும். இந்த அட்டாச்மெண்ட்டை வந்து பொருத்தணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அது வந்து ஒரு 50 HP டிராக்டராவாச்சும் இருக்கணும். ஸோ அது வந்து இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஃபோர்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் ஃபேக்ட்டு. ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் எவ்வளோ ஹெச்பியோட டிராக்டர் வச்சுருந்தாலும் சரி, அதில் வந்து இந்த எக்யூப்மெண்ட்டை பொருத்தும் போது நல்ல ஒரு பவரு, நல்ல ஒரு ஃபோர்ஸு, டிக்கிங்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்பராக வந்து ஒர்க் பண்ண முடியும், ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ இப்போ வண்டி வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய லோடரையும் லோடர் பக்கெட்டையும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு லிவர் வந்து எதுக்காக அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மெயினான இந்த லிவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஆப்ரேஷன்ஸ் வந்து நம்மளால் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இதை வந்து நான் கீழே இழுத்தேன் அப்படின்னா பக்கெட் வந்து அப்படியே மேலே ஏறும், டோட்டலாக வந்து லோடர் ஆமோட வந்து மேலே ஏறும். அதுவே நான் மேலே தள்ளுறேன் அப்படின்ற பட்சத்தில் டோட்டலாக லோடர் ஆமோட அப்படியே கீழே இறங்கும். அதுவே நான் வந்து லெஃப்ட் சைடில் வந்து தள்ளுறேன் அப்படின்ற பட்சத்தில் பக்கெட் மட்டும் ஓப்பன் ஆகும். ரைட் சைடில் தள்ளுனேன் அப்படின்னா பக்கெட் மட்டும் க்ளோஸ் ஆகும். ஸோ பக்கெட்டோட ஆப்ரேஷன் வந்து இவ்வளோதான். இப்போ அதை தவிர்த்து இன்னொரு லிவர் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இப்போ நார்மலாக மற்ற பிராண்டு வேற ஒரு பிராண்டில் இல்லாத ஒரு ஆப்ஷனும் இந்த புல் மிஷினோட ஃப்ரண்ட் பக்கெட்ல இருக்குது. அதாவது அந்த பக்கெட்டை மட்டும் க்ளோஸ் அண்ட் ஓப்பன் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ பாருங்க. ஸோ இந்த மாதிரி பக்கெட் மட்டும் தனியாக ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னாலும் ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி தான் வந்து ஆப்ரேஷன்ஸே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு 4 லிவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த 2 லிவர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெபிளைசருக்காக. இப்போ நான் வந்து ஜஸ்ட் அதை மேலே தூக்குறேன் அப்படிங்கும்போது ஸ்டெபிளைசர் கீழே இறங்குறது வந்து உங்களால் பார்க்க முடியும் பாருங்க. ஸோ ஈவனாக வந்து நம்ம ஸ்டெபிளைசரை வந்து ஃபர்ஸ்ட்டு தூக்கிக்கிறோம். தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த லிவர் வந்து எதுக்காக அப்படின்னா இதை நான் ஜஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் தள்ளினேன் அப்படின்னா இப்போ ஆம் மட்டும் வெளியே வந்து போகிறத பார்க்க முடியும். அதுவே லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில், அதாவது லெஃப்ட் வந்து நான் பண்ணேன் அப்படின்னா பக்கெட் க்ளோஸ் ஆகும், ரைட் பண்ணேன் அப்படின்னா பக்கெட் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து பார்க்க முடியுதா? ரைட் வந்து பக்கெட் ஓப்பன், லெஃப்ட் வந்து பக்கெட் க்ளோஸு. மேலே தள்ளினேன் அப்படின்னா ஆம் வந்து மேலே தூக்கும், அதுவே கீழே தள்ளினேன் அப்படின்னா ஆம் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ லெஃப்டில் இருக்கிறது வந்து நான் மேலே தள்ளுறேன் அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டாக பூமோட வந்து அப்படியே கீழே இறங்குது. அதுவே நான் கீழே இழுக்கிறேன் அப்படிங்கும்போது பூமே வந்து மேலே தூக்குற மாதிரி வந்து ஒரு ஆப்ரேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவே லெஃப்ட் வந்து நான் தள்ளினேன் அப்படின்னா லெஃப்ட் ஸ்விங்கு, இதை ரைட்டில் நான் தள்ளுறேன் அப்படிங்கும்போது ரைட் ஸ்விங்கு. ஸோ மற்றபடி எல்லாமே வந்து ஈஸியான ஆப்ரேஷன் தான். இதை வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஈஸியாக ஒர்க் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல வந்து இன்னொரு லிவர் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் இங்கே இருக்க மொத்த அட்டாச்மெண்ட்டையும் லெஃப்ட்டோ ரைட்டோ வந்து மாற்றணும் அப்படின்ற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சைடு நம்பணும் அப்படின்னா இன்னொரு சைடுக்கு இந்த அட்டாச்மெண்ட்டை மூவ் பண்ணிக்க முடியும். அந்த சைடில் வந்து ஒரு டிக் வந்து பண்ணணும் அப்படிங்கும்போது இதை இந்த சைடு மூவ் பண்ணி வச்சு நம்மளால் டிக் வந்து பண்ண முடியும். அதுக்காக வந்து இந்த ஒரு கண்ட்ரோலையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மொத்தமாக ஒரு பேக்ஹோ லோடரில் ரியர் பக்கெட்டுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குமோ எல்லாமே வந்து இருக்குது. இன்னும் ஒரு டைம் நம்ம மறுபடியும் பண்ணி பார்க்கலாம். ஈஸியாக கொஞ்ச நேரம் ஓட்டணும் அப்படின்னா நமக்கே வந்துருச்சு பாருங்க. கொஞ்ச நேரம் நம்ம ஓட்டணும் அப்படின்னா நமக்கே ஈஸியாக வந்து டிக் பண்ணுறதுக்கு வந்து வந்துடுது. அந்த அளவுக்கு தான் வந்து மெக்கானிசம் அப்படின்றது இருக்குது இந்த வண்டியில். சரி, இந்த வண்டியெல்லாம் வந்து ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. அப்போது இது வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்ற பட்சத்துலையும் கூட ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வரும். முதல்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கிளியராக சொல்லணும்னு நினைக்கிறேன். புல் வந்து தமிழ்நாடு மேனுஃபேக்சர், நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான் வந்து புல். சொல்லப்போனால் நம்ம கோயம்புத்தூரில் தான் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்டே வந்து இருக்குது. அப்படிங்கும்போது இவங்க வந்து ரேபிட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோல் ஃப்ரீ நம்பரே வந்து வச்சுருக்காங்க. இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது நான் அந்த டோல் ஃப்ரீ நம்பர் கூட நான் தரேன். ஸோ அதுக்கு வந்து கால் பண்ணோம் அப்படின்னா இமீடியட்டாக வந்து சர்வீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடச்சிருது நமக்கு. இப்போ இது வந்து ஓட்ட ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போது இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு 6 மாத காலமாக இருக்குது.
ம் ம்
புது வண்டியை எடுத்துகிட்டு வந்து நம்ம புல்லிருந்து நம்ம செட் பண்ணோம்.
ம்
6 மாதம் வராலும் நான் தான் ஓட்டிகிட்ருக்கேன்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதனால் ஆப்ஷன்லாம் சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எளிய முறையான ஒரு ஆப்ஷன் இதில்.
சரி சரி சரிங்க.
நம்ம மற்ற வண்டிகளை ஓட்டி பழகணும், மடி ரொம்ப நாள் ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ
இது அப்படி இல்லை, யார் வேணாலும் ஓட்டலாம். டிராக்டர் ஓட்டியிருந்தால் யார் வேணாலும் ஓட்டலாம். இந்த ஆப்ஷன்லாம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லு.
ஓகே, இது நகர்த்திக்கிறது.
ஏதாவது இடைஞ்சலான இடங்கள்ல நம்ம ஒரு எடுக்கணும்னு இது ஆப்ஷன் தள்ளுறதுல எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இங்கே வந்து இப்போ நம்ம காலேஜ்குள்ளே இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இந்த காலேஜுக்குள்ளே என்ன மாதிரியான வேலைக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறீங்க?
இப்போ எங்களுக்கு வந்து ஒரு 4 மந்த்துக்கு இங்கே ஒர்க் இருக்குது.
ஆ
எலக்ட்ரிக் லைனில் போட்டிருக்காங்க. அந்த ஒர்க்கு ஃபுல் யூஸாக இதாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இருந்தாலும் மற்ற யூஸ்கள் பைப் லைன் பறிக்கிறதுக்கு, விவசாயம்ல சுற்றி எங்களுக்கு நில ஏக்கரில் பரப்பளவு அதிகமாக இருக்கிறனால எல்லா யூஸுக்குமே இது யூஸ் ஆகுது எங்களுக்கு.
ம் ஓகே ஓகேங்க.
வெளியிலிருந்து நாங்கள் வண்டி எடுக்க தேவையில்லை.
ம்
இது டிரைவிங்கில் எளிய முறையில் இருக்கிறனால யார் வேணாலும் டிராக்டருக்கு ஓட்ட தெரிஞ்சால் போதும், இது எளிய முறையில் கற்றுக்கலாம்.
ஆ சரி சரி சரிங்க.
அவ்வளோ ஈஸியான ஒரு மெத்தேடு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே
நான் தான் இது 6 மாத காலமாக ஓட்டிகிட்ருக்கேன்.
ஓகே. இப்போ இது டிராக்டரில் வந்து நம்ம இதை அட்டாச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது நார்மலாக ஆழம் தோன்றுறது, அதுக்கப்புறம் வந்து மண் தூக்கி கொட்டுறதெல்லாம் வந்து வேகமாக பண்ண முடியுதா நம்மளால்? எப்படி இருக்குது?
ஈஸியாக இருக்குங்க.
ம்
நீங்கள் மற்ற வாகனங்களை விட அதுக்கு ஈக்குவலாக இது வந்து பண்ணுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா மண் எடுக்கிறது மற்றபடி எந்த ஒரு இதுவுமே இல்லை.
ம் ம் ம்
ஹார்ஸ் பவர் தான் வந்து டிராக்டரில் இருக்கிற ஹார்ஸ் பவரில் கம்மியாக இருக்கலாம்.
ம்
மற்ற வண்டிகள் அந்த ஹார்ஸ் பவர் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம்
அதனால் அது கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் இது சுலபமாக இருந்ததுன்னா அது வந்து டிராக்டரில் இருக்கிற சுலப மெத்தேடுக்கு புல் வந்து சூப்பராக ஒர்க் ஆகுது. உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே இது வரைக்கும் இல்லை 6 மாத காலத்தில்.
ம் ம். ஓகே ஓகே ஓகேங்க.
அதுதான் கம்ப்ளைண்ட் இன்னும் ஓடிட்டே இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எந்த இதுவுமே இல்லை.
ஆனால் இப்போது நார்மலாக டிராக்டர் இது மாட்டுறதுக்கு முன்னாடி வந்து டீசல் கன்சப்ஷன் ஒன்று இருந்திருக்கும்.
ஆமாம்,
இப்போ இது மாட்டினதுக்கப்புறம் ஏதாச்சும் குறையுதா? எவ்வளோ டிஃப்ரென்ஸுன்றது இருக்கா?
அது டிஃப்ரெண்ட். நாங்கள் மைலேஜ் எல்லாம் செக் பண்ணுறதில்ல. ஏன்னா இது ஒரு நிர்வாகத்தில் வந்து அவங்க டீசல் புல் பண்ணுறோம், ஓட்டுறோம்.
ஓகே ஓகே ஓகேங்க. ம்.
அவன் செக் பண்ணி பார்க்கல நாங்கள் இது வரைக்கும்.
ஓகே ஓகேங்க. இதை வந்து புதுசாக வந்து ஒருத்தர் வந்து ஆப்ரேட் பண்ணி கற்றுக்கணும் அப்படின்னா எவ்வளோ டைம் எடுக்கும்?
அதான் குயிக்காக ஒரு 2 ஹவர்ஸில் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு டிரைவிங் ஸ்கூல் போனீங்கன்னா ஒரு கார் ஓட்டி பழகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது?
ம் ம். ஆ ஆ.
அவங்க திறமை பொறுத்து அது ஒரு விஷயம் இருக்குது. 2 நாள்லேயும் கற்றுக்கலாம், 10 நாள் கற்றுக்கிறவங்க கூட இருக்கலாம்.
சரி சரி சரிங்க. ஓகே.
இப்போ நீங்கள் ஆப்ரேட் பண்ணி பார்த்தீங்களே எவ்வளோ ஈஸியாக ஃப்ரீயாக இருக்குல்ல, அதே மாதிரி தான் ஈஸியாக ஒரு 2 மணி நேரத்தில் இதை ஆப்ஷன் பண்ணி பழகிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆமாம், கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்குது. ஆமாம்.
மற்ற வாகனங்களோட ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் இன்னும் வந்து ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்கண்ணா.
அதாவது இப்போது நார்மலாக இந்த வண்டி வந்து வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு லேபர் யூஸ் பண்ணி தான் அந்த குழி தோன்றது எல்லாமே இருந்திருக்கும்.
ஆமாம்,
பட் இது வாங்கினதுக்கப்புறம் அந்த லேபர் காஸ்ட் அப்படின்றது கம்மியாக இருக்கா? அது எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலுமே இதில் ஒரு பெரிய கம்பெனிகளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தேடு.
ம் ம் ம்
ஒரு டிராக்டர் இருந்தால் போதும், ஒரு 10 பேர் 2 நாள் செய்கிற வேலையை இது அரை மணி நேரத்தில் நாங்கள் முடிச்சிருவோம். ஒரு பயிர் பயன் கட்டாயிடுச்சு அப்படிங்கும்போது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 அடி 5 அடி ஆழத்தில் இருக்கும்.
ம்
அது மண்ணெல்லாம் இறுகிரும் உங்களுக்கு. அது ஆள் தோன்றது அப்படிங்கிறது ஒரு 4 ஆள் வச்சு லேபர் ஆள் வச்சு தான் அதை எடுக்கணும்.
ம் ம் ம்.
கண்டிப்பாக ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும். ஆனால் இது அப்படி இல்லை, நம்ம ஒரு 15 நிமிஷத்தில் அந்த மண்ணை அதை எடுத்துடுறோம்.
ஆ.
எடுத்துகிட்டு அது குயிக்காக அந்த வேலையை வந்து முடிச்சிடலாம்.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா, thank you so மச்ண்ணா. Okay. So guys, இப்போ வந்து அந்த அண்ணா சொன்னதை வச்சும் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து வந்திருக்கும். ஸோ இது எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்றது, எந்த அளவுக்கு ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. சொல்லப்போனால் இங்கே நிறைய இடத்துல வந்து மண் எடுத்து போடுறது, அங்கே இருக்க குழி, அந்த மாதிரி சின்ன சின்ன குழியெல்லாம் வந்து நோண்டுறதுக்கு இந்த மிஷினை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி மண் எடுத்து, அதாவது கண்டினியூஸாக ஆப்ரேட் ஆகிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. சரி, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு தகவலை வந்து இந்த வீடியோவில் பகிர்ந்திருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியோட இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.